தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடுக்கத்தில் சாதி கட்சி தலைவர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்தார். அவருடைய ஒரு பக்கம் நல்லதாக இருந்தாலும் மறுபக்கம் கெட்டதாக உள்ளது. அதாவது அவர் நிறைய பேரை படிக்க வைத்து வழக்கறிஞராக்கியுள்ளார். தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காக வேண்டி அவர் போராடியுள்ளார். ஒரு தலித் போராளியாக இருந்துள்ளார். ஆனால் அவருடைய பின்பக்கம் அவர் கட்ட பஞ்சாயத்து, ரவுடியிசம் ஆகிய செயல்களில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதன் விளைவுதான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்று கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையால் நடுக்கத்தில் தமிழ்நாட்டில் உள்ள சாதி கட்சி தலைவர்கள் உள்ளார்கள். ஏனென்று சொன்னால் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அது ஒரு பழிவாங்கும் படுகொலையாகவே அமைந்துள்ளது. ஆற்காடு சுரேஷ் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதற்கு பழிக்கு பழி வாங்குவதற்காகவே ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த படுகொலையால் தமிழகத்தில் உள்ள சாதி கட்சி தலைவர்கள் பயங்கர நடுக்கத்தில் உள்ளார்கள். தமிழகத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் நிறைய சாதி கட்சிகள் உள்ளன. அவையெல்லாம் லெட்டர் பேடு கட்சிகள் என்று சொல்லலாம். அதாவது புரட்சி பாரதம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதே போன்று வட மாவட்டங்களிலே வன்னியர்கள் மற்றும் ஆதி திராவிடர்களை மையமாக வைத்து நிறைய லெட்டர் பேடு கட்சிகள் உள்ளன. தமிழக தென் மாவட்டத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் முக்குலத்தோர், நாடார் சமூகத்தினர் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் ஆகியோரை மையமாக வைத்து நிறைய சாதி கட்சிகள் உள்ளன. அருந்ததியர் சமூகத்தை வைத்து சாதி கட்சிகள் உள்ளன. சில லெட்டர் பேட் அமைப்புகள் உள்ளன. இவர்களெல்லாம் தேர்தல் கமிஷனில் பதிவு செய்து கொண்டு தாங்கள் அரசியல் கட்சி தலைவர் என்று விசிட்டிங் கார்டு வைத்துக் கொள்வார்கள். ஆனால் இவர்களுடைய முக்கிய வேலையே என்னவென்று சொன்னால் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது தான். கட்ட பஞ்சாயத்து பண்ணி நல்லா காசு சம்பாதிப்பாங்க. அடுத்ததாக கள்ளச்சாராயம் விற்பாங்க, கஞ்சா வியாபாரம் பண்ணுவாங்க, நிறைய சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறாங்க. இந்த சாதி கட்சி தலைவர்கள் பூராமே வந்து என்ன விஷயம்னா கஞ்சா வியாபாரம், கள்ளச்சாராய வியாபாரம், சமூக விரோத செயல்கள், கட்ட பஞ்சாயத்து, இதில் நல்லா சம்பாதிக்கிறாங்க. அவங்க சாதி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு சைக்கிளில் போயிட்டு இருப்பாங்க, இல்லாட்டா இரண்டு சக்கர வாகனத்தில் போவாங்க. ஆனால் அந்த சாதி கட்சின்னு சொல்லி ஆரம்பித்த பிறகு அவங்க பார்த்தீங்கன்னா 3 கார் 4 கார் வச்சுருக்காங்க. கூட ஒரு 10 பேர் பேக்ரவுண்ட் வச்சுருக்காங்க. தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்காங்க. வெள்ளையும் சொல்லையுமா தான் அலைவாங்க. நல்ல வசதி வாய்ப்போடு இருக்காங்க. மாதம் நல்லா 1 லட்சம் 5 லட்சம் நல்லா சம்பளம் இன்கம் வருது. அதனால் இந்த சாதி கட்சி தலைவர்கள் வந்து இந்த கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி இதில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை பார்த்த உடனே இந்த சாதி கட்சி தலைவர்களுக்கு வந்து நடுக்கத்தில் இருக்காங்க. நமக்கு இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் மாதிரி நிலமை வந்துருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. உண்மை அதுதான். கத்தி எடுத்தவன் கத்தியால் சாவான், அந்த நிலைமை தான். வாள் எடுத்தவன் வாளால் வீழ்வான், அந்த மாதிரி தான்.
இன்றைக்கி சாதி கட்சி தலைவர்கள் நான் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போனால் நான் வந்து இந்த கட்சியோட தலைவர் நான் அப்படின்பாங்க. உடனே போலீஸ் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கும். இதனால் நிறைய சாதி எங்கள் இந்த சாதி சங்கத்தோட தலைவர் நானா, சரி இவருக்கு பின்னாடி ஒரு 10,000 பேர் இருப்பாங்க போல் சாதி சங்கங்கள், இவங்களை தொட்டால் வந்து நம்ம காவல்துறைக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு காவல்துறை யோசிக்குது. காவல்துறை ஒரு சிலருக்கு உயர்ந்த மரியாதை கொடுக்குது. காவல்துறையே உடந்தையாக இருக்குது. அதனால் வந்து இந்த சாதி கட்சிகள் அப்படிங்கிற பேரில் அந்த பெயரில் வந்து நிறைய லெட்டர் பேட் அமைப்புகள் இருக்குது. சாதி சங்கங்கள் பேர் லெட்டர் பேட் அமைப்பு, இதுக்கு தலைவர், செயலாளர், பொருளாளர் அப்படின்ட்டு. ஆனால் இவங்களுடைய முதன்மையான வேலையே என்னென்னா, சாதிக்கு நல்லது செய்கிறாங்களோ இல்லையோ தெரில, நல்லா கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க, கஞ்சா விற்பாங்க, சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறது, பணம் சம்பாதிக்கிறது, இதுதான் அவங்களுடைய வேலை. ஆகவே இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை பார்த்து இன்றைக்கி நடுக்கத்தில் இருக்காங்க. திருந்தணும். இது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை இந்த சாதி கட்சி தலைவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம், கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம். இதை பார்த்தாவது இனிமேல் திருந்துங்க.